வணக்கம். குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவும் சீத்தாப்பழம். நாம் சாப்பிடும் சீத்தாப்பழத்தில் கால்சியம், இரும்புச்சத்து, magnesium, potassium, copper, vitamin C, vitamin A, புரதம், தாது உப்புக்கள், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த சீத்தாப்பழமானது இதயம் தொடர்பான பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக உதவுகிறது. இந்த சீத்தாப்பழத்தின் மருத்துவ நன்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். சீத்தாப்பழம் அதிகம் சாப்பிட்டு வந்தால் இது இதய வால்வுகளில் உள்ள கொழுப்பை கரைத்து இதய நோய், இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. அதேபோல் சோர்வு அதிகம் உள்ள குழந்தைகளுக்கு சீத்தாப்பழத்தை தினமும் கொடுத்து வந்தால் அவர்கள் எப்போதும் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள். சீத்தாப்பழத்தில் உள்ள தாமிரச்சத்து நல்லது. எனவே காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தால் இது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தன்மையை சீராக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் சீத்தாப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் அவர்களின் உடல் வலிமை அடைவதுடன் வயிற்றில் உள்ள குழந்தையின் வளர்ச்சி நிலையும் மேம்படும். சீத்தாப்பழம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை தடுக்கலாம் மற்றும் புற்றுநோயை உண்டாக்கும் செல்களை அழிக்கலாம். சீத்தாப்பழத்தின் தோல் பற்சிதைவு, ஈறுகளில் ஏற்படும் வீக்கம் மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவுகிறது. சீத்தாப்பழ மரத்தின் பட்டைகள் நீரிழிவு நோயை குணமாக்குகிறது. இதன் இலைகள் நோய் தடுப்பு மருந்தாகவும் பயன்படுகிறது. சீத்தாப்பழம் நம் உடலுக்கு அதிக குளிர்ச்சியை தருவதால் இரவு நேரங்களில் சாப்பிடும்போது வெந்நீரில் சிறிது நேரம் ஊற வைத்து அதன் பிறகு சாப்பிடலாம். காசநோய் பிரச்சனை உள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வந்தால் காசநோயை கட்டுப்படுத்தலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.